Okay, all set. Resort book ஆயிடுச்சு. ஃப்ரைடே ஈவினிங் செக்இன் பண்ணிட்டு சண்டே ஈவினிங் செக் அவுட் பண்ணுறோம். ஓகே?
ஏய் செம செம செம. காரு?
ஏய் சூப்பர் சூப்பர், எங்கள் அப்பா காரே எடுத்துக்கலாம்ப்பா.
ஏய் சூப்பர்ப்பா, என்னால் நிஜமாவும் நம்ப முடியல. நம்மலாம் நிஜமாவும் ட்ரிப் போகிறோமா?
எல்லாம் ஓகே தான், ஆனால் ரெண்டு நாள் இடம் சேஃபான இடமான்னு வீட்டில் கேட்குறாங்கப்பா.
இடத்த பற்றி பயப்படுறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. எனக்கு நல்லா தெரிஞ்ச இடம்தான். ஸோ பயப்பட வேண்டாம். வீட்டில் சொல்லிடுங்க.
அப்போ நான் சிப்ஸு, பிஸ்கெட்டு, கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கி வச்சிடுறேன்.
அப்போவே சொன்னல இவ ஆர்வ கோளாறுன்னு.
வண்டி ஓட்ட ஆள் இல்லையே பார்க்குறேன். இல்லைன்னா இவளை விட்டுட்டு போயிடலாம்.
வண்டி மூவ் ஆகிற மாதிரியே தெரியலையே.
ஏதோ பொலிட்டிக்கல் மீட்டிங் மாதிரி இருக்கு.
ஆ, பொலிட்டிக்கல் மீட்டிங்கா? இவங்க தொல்லை தாங்க முடியலையே.
பொலிட்டிக்கல் மீட்டிங்கா? எலெக்ஷன் வந்தாலே இவங்க தொல்லை ஆரம்பிச்சதுப்பா. அந்த ஸ்கீம் இருக்குல்ல, அதை யார் கொண்டு வராங்களோ அவங்களுக்கு தான் நான் ஓட்டு போடுவேன். அமிர்தா, நீ யாருக்கு ஓட்டு போடுவ?
நான் ரெண்டு சுச்சுவேஷன் சொல்கிறேன். அதில் எது நல்ல பேரண்டிங்னு நீங்கள் சொல்கிறீங்களா? ஒரு அப்பா தன்னோட பையனுக்கு தேவையானது எல்லாத்தையும் பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் கடனாக வாங்கியாவது கொடுக்கறது நல்ல பேரண்டிங்கா? இல்லை அவனுக்கு தேவையானதை அவனே சம்பாதிச்சிக்கிற அளவுக்கு அவனுக்கு சூழ்நிலையும் அவனுக்குள்ள தன்னம்பிக்கையும் ஏற்படுத்தி கொடுக்கறது நல்ல பேரண்டிங்கா? அப்போ அதுதானே ஒரு நல்ல கவர்மெண்ட்டும் பண்ணணும்.
யாரும்மா நீ? எங்கேருந்து வந்த? நீலாம் இந்த உலகத்தை சேர்ந்தவ தானா, இல்லை எதனா ஏலியனா?
கரெக்ட் அபர்ணா, நான் கூட அதை நிறைய வாட்டி ஃபீல் பண்ணியிருக்கேன். என்னப்பா வண்டி மூவ் ஆகவே மாட்டுது.
என்னப்பா இதே இடத்துல ரொம்ப நேரமா நின்றுட்டு இருக்கோம், எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னைக்கு நைட்டு போகிறது நாளைக்கு காலைல போக போகிறோம், அவ்வளோதானே? வழி மட்டும் கிளியர் ஆனால் போதும்பா.
அங்க ஏதோ பிரச்சனை போல, எல்லா வண்டியும் திரும்பி போற மாதிரி இருக்குல்ல?
என்னம்மா எல்லா வண்டியும் ரிட்டர்ன் போகுது, எதனா பிரச்சனையோ?
ஆமாம், ஏதோ பெரிய பிரச்சனை போலயே. அச்சச்சோ, எல்லா வண்டியும் ரிட்டர்ன் போகுதுப்பா.
இந்த சைடு இப்போ கார் போகாது மேடம், ரிட்டர்ன் எடுத்துருங்க.
சார், நாங்கள் இந்த சைடு தான் போகணும்.
இல்லை மேடம், இப்போ கார் போகாது, சீக்கிரம் ரிட்டர்ன் எடுங்க.
சார், எங்களுக்கு வேற ரூட் இல்லை.
நாங்க இந்த வழி தான் போய் ஆகணும்.
மேம், ரூட்டு கிளியர் ஆக மிட் நைட் ஆயிடும். காலையில தான் இந்த வழியா வண்டி போக முடியும்.
இல்லை சார், நாங்கள் போக வேண்டிய இடம் இங்கே தான் இருக்கு. எங்களுக்கு வேற ஆப்ஷன் இல்லையே.
அப்போ நீங்க வேற எங்கேயாவது ஸ்டே பண்ணிட்டு தான் மேம் காலையில வரணும். ரூட்டு காலையில தான் கிளியர் ஆகும்.
நாங்கெல்லாம் லேடிஸு, இந்த நேரத்தில் போய் எங்கே ஸ்டே பண்ண முடியும்?
உங்க சேஃப்டிக்கு தான் மேம் நானும் சொல்றேன். இங்க இருக்கிறது தான் சேஃப் இல்லை. போயிட்டு காலையில வாங்க.
சார், வேற எதுவும் வழியே இல்லையா?
ம், ஒன்று பண்ணுங்க. ரிட்டர்ன் எடுத்தீங்கன்னா ஒன் கிலோமீட்டருக்குள்ள லெஃப்ட் சைட்லேயே ஒரு கோயில் வரும். அது சேஃபான இடம் தான். அங்கேயே இருந்துட்டு காலையில வாங்க.
இங்க கோயிலா? நான் பார்த்ததே இல்லையே.
ம், போங்க, வரும்.